ஆத்திசூடி இயற்றியவர் ஔவையார். அறஞ்செய விரும்பு. ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல் என்னெழுத் திகழேல் ஏற்ப திகழ்ச்சி ஐயமிட்டுண் ஒப்புர வொழுகு. ஓதுவ தொழியேல் அவ்வியம் பேசேல் அகஞ் சுருக்கேல் கண்டொன்று சொல்லேல். ஙப்பொல் விளை. சனிநீ ராடு. நயம்பட உரை. இடம்பட வீடெடேல். இணக்கமறிந் திணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். மண்பறிந்து துண்ணேல். இயல்பல்லாதன செய்யேல். அறவ மாட்டேல். இலவம் பஞ்சிற் றுயில். வஞ்சகம் பேசேல். அழகல்லாதன செய்யேல். இளமையில் கல். அறனை மறவேல். அனந்த லாடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை யகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்ப தொழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட் டொழி. கவ்வை அகற்று. சான்றோ ரினத்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்துசேர். சையெனத் திரியேல். சொற்சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தக்கோ னெனத்திரி. தானமது விரும்பு. திருமாலுக் கடிமைசெய். தீவனை யகற்று. துன்பத்திற் கிடங்கொடேல். தூக்கி வினைசெய். தெய்வ மிகழேல். தேசத்தோ டொத்துவாழ். தையல்சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல். நன்மை கடைப்பிடி. நாடொப்பன செய். நிலையிற் பிரியேல். நீர்விளை யாடேல். நுண்மை நுகரேல். நூல்பல கல். நெற்பயிர் விளை. நேர்பட ஒழுகு. நைவினை நணுகேல். நொய்ய உரையேல். நோய்க்கிடங்கொடேல்.
பழிப்பன பகரேல். பாம்பொடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடுபெற நில். புகழ்ந்தாரைப் போற்றிவாழ். பூமி திருத்தியுண். பெரியாரைத் துணைக்கொள். பேதைமை யகற்று. பையலோடி டிணங்கேல். பொருடனைப் போற்றிவாழ். போர்த்தொழில் புரியேல். மனத்தடு மாறேல். மாற்றானுக் கிடங்கொடேல். மிகைபடச் சொல்லேல். மீதூண் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோ டிணங்கேல். மெல்லிநல்லாள் தோள்சேர். மேன்மக்கள் சொற்கேள். மைவிழியார் மனையகல். மொழிவ தறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாதுமோர் கூறேல். வித்தை விரும்பு. வீடுபெற நில். உத்தமனா இரு. ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினைசெயேல். வைகறைத் துயிலெழு. ஒன்னாரைத் தேறேல். ஓரஞ் சொல்லேல். ஔவையார்.